இது இரண்டாவது வீடியோ மக்களே. அஸ்திவாரம் போடுகிறார்கள் அல்லவா, அதற்கான வீடியோ இது. கண்டிப்பாக பாருங்கள். இது உங்களுக்கு லைனாக இந்த வீடு கட்டு முடிய வரையிலும் இந்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். பாருங்கள், பில்லர் போடுறதுக்கு ஆயத்தம் ஆகிட்டாங்க பாருங்கள். கீழே தளம் போட்டாச்சு. தளம் போட்டு கம்பி வச்சுருக்காங்க பாருங்கள். பில்லர் பில்லருக்கு கம்பி வச்சுருக்காங்களா, எல்லாம் ரெடியில் இருக்குங்க. இப்போது அடுத்தது கம்பி வைக்கிற பணி. கம்பியெல்லாம் அங்கே இருக்குது பாருங்கள். அதுதான் அதில் எடுத்து நட்டமாக நிறுத்தி காங்கிரீட் போடுவாங்க. இந்த மாதிரி எத்தனை பில்லர்னு பார்த்தீங்கன்னா நாலு, எட்டு, பன்னெண்டு, பதினாலு பில்லர் பதினாலு பில்லர் போட்டிருக்காங்க மொத்தம் டோட்டலாக. இதுக்கு இதை வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு மாடி வரல் கட்டலாம். அதிகபட்சம் மூணு மாடிக்கு நீங்கள் கண்டிப்பாக கட்டலாம். நல்ல இயற்கையான ஏரியா. இந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது இந்த இடம். கண்டிப்பாக இதை இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். வீடு கட்டி முடியும் வரையிலும் கண்டிப்பாக இந்த வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வந்து இது பே பேஸ் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு பில்டிங் முடிக்க வரையில் இந்த வீடியோ கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக பாருங்கள். வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு காணொலியில் பார்க்கலாம்.